ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், வேலை கிடைக்குமா, எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த அங்கன்வாடி பணிக்கான ஜிஓ தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது. அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கன்வாடியில் பணிபுரியக்கூடிய டீச்சரை வந்து குறிக்கும். ஸோ இந்த மையமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து மெயின் சென்டர், இன்னொன்று மினி சென்டர். சில கிராமம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து ஒரு மெயின் சென்டர் இருக்கும் அண்ட் ஒரு மினி சென்டரும் வந்து இருக்கும். அதே போல் மெயின் சென்டருக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்பர் இருப்பாங்க. மினி சென்டருக்கு வந்து ஹெல்ப்பர் இருப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரியல. ஒரு சில கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெயின் சென்டர் கூட இருக்கும். அது வந்து இருக்கிற பாப்புலேஷனை வந்து பொறுத்து, ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து வந்து மையங்கள் இருக்கும். இப்போது அங்கன்வாடி பணிக்கான ஜிஓ ரிலீஸ் ஆனோடனே எல்லோரும் எப்படி அப்ளை பண்ணணும், உடனே வந்து வேலை கிடச்சிருமா அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்ருப்பீங்க. இது இப்போ வந்திருக்க இந்த ஜிஓ மட்டும்தான். இந்த ஜிஓ வந்ததை பற்றியே கூட இன்னும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நம்ம போயிட்டு கேட்டாலும் இன்னும் வந்து அதுக்கான ஃபார்ம் அப்ளிகேஷன்லாம் வந்து தர ஆரம்பிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஜிஓ அந்த வேக்கன்சி மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் தான் வந்து சொல்லியிருக்காங்களே தவிர எப்போலேருந்து அப்ளிகேஷன் தராங்க, எப்படி அப்ளை பண்ணணும், ஆன்லைனா ஆஃப்லைனா அதெல்லாம் எதுவுமே சொல்ல. சில பேர் வந்து இந்த டைம் அநேகமாக ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆஃப்லைனில் வந்து இருக்காது. ஏன்னா ஆஃப்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளறுபடிலாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து மேபி ஆன்லைனில் தான் இருக்கும், இமெயிலில் அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. பட் எதுவுமே வந்து கன்ஃபார்ம் இல்லை, அதுதான் வந்து உண்மை. இதுக்கு முன்னாடி வந்த ரெக்ரூட்மெண்ட்லாம் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையாக ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, இந்த போஸ்டிங் எல்லாம் டேரெக்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே தவிர, நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கான அமௌண்ட்டு வந்து கொடுத்தனா தான் வந்து அந்த அமௌண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு தான் வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. போன டைம் போட்டதெல்லாம் வந்து அப்படி தான். இதுலேயே வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதாவது இடஒதுக்கீடு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த கேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அங்கே எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களில் யார் வந்து அதிகமாக அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி போன டைம் போட்டது எல்லாமே போச்சு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து டேரெக்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தப்ப எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து வாங்கவே இல்லை.
டேரெக்டாக இன்டர்வியூ போய் அட்டன் பண்ண உடனே அந்த இன்டர்வியூவில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து அந்த சர்டிஃபிகேட்டு வெரிஃபிகேஷன் இதெல்லாம் பொறுத்தே வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியும் வந்து சில பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஜாயின் பண்ண ஒருத்தவங்களும் எனக்கு தெரியும். ஏன்னா எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்ப இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி போட்டேன். இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். உடனே வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ முத முதல்ல கொண்டு வந்தப்போ நிறைய பேருக்கு இதை பற்றின அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால் வந்து அப்ளை பண்ணி அதில் தகுதியானவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. இதுக்கு அப்புறம் இருந்து வர போஸ்டிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அமௌண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அமௌண்ட்டு கொடுத்த நிறைய பேருக்கே வந்து வேலை கிடைக்காம இருந்திருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க மாற்றுத்திறனாளி. ஸோ அந்த மாற்றுத்திறனாளி கேட்டகரியில் வந்து அவங்க அமௌண்ட்டு பே பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த அமௌண்ட்டு வந்து ரிட்டன் அவங்க வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்கல. ஸோ அவங்கள விட அதிகமாக கொடுத்த ஒருத்தவங்களுக்கு தான் வந்து ஜாப் போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. ஸோ இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை அப்ளை பண்ணிட்டா நம்மளுக்கு கன்ஃபார்மாக வந்து ஜாப் கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை. ஸோ அதனாலவே நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் குவாலிஃபிகேஷன்லாம் வந்து ஹெல்ப்பருக்கு டென்த்து குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க, டீச்சருக்கு வந்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமே வச்சு எடுத்துகிட்டு போயிடலாமே, ஏன் வந்து இந்த மாதிரி டேரக்ட் போஸ்டிங் அப்படின்னு போடுறீங்க? அப்போ அமௌண்ட்டு உள்ளவங்க வந்து போஸ்டிங்குள்ளார போயிடுவாங்க, ஆனால் அமௌண்ட் இல்லாதவங்களாம் எப்படி போக முடியும் அப்படின்னு. அதே போல் அமௌண்ட்னாலும் வந்து பார்த்துக்கோங்களேன், மினிமம் வந்து ஃபைவ் லேக்ஸாவது கேட்குறாங்க. இப்போ அந்த அஞ்சு லட்சம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அஞ்சு லட்சம் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா பே வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறுபான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எட்டாயிரரூபான்னு கூட வச்சுக்கோங்களேன். அதை வந்து சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் வந்து நீங்கள் உழைக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் மினிமம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை விட அதிகமாக காம்படிஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆறு லட்சம், ஏழு, எட்டு லட்சம் கூட வந்து போகும். அதை கொடுத்துட்டும் வந்து வேலை வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஸோ பணம் உள்ளவங்க இந்த போஸ்டிங்க்கு வந்து போயிடுவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுறது? ஸோ இதெல்லாமே வந்து ஏற்கனவே நடந்திருக்கு. இதை வந்து நான் சொன்னேன், இது கண்டிப்பாக உங்களுக்கே வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, நம்மளுக்கும் வந்து கிடச்சிராதா அப்ளை பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் அப்ளை பண்ண போகிறோம். சரி, அப்ளை பண்ணி பார்ப்போம். அண்டு நீங்கள் வந்து group four, group two, group one இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, கிராஜுவேட்டாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்குள்ளே வந்து போய் லாக் ஆயிடாதீங்க. ஏன்னா இதுக்குள்ளார நீங்கள் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே நீங்கள் அப்படியே தான் வந்து இதில் ஒர்க் பண்ணி ஆகணும் டீச்சராக. சேலரி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் தான். இப்போ ஏழாயிரத்தி எழுநூறுன்றது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நீங்கள் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாங்கலாம் தான். ஆனால் அதுக்கு இருபத்து இருபது வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். இருபது இருபத்தஞ்சி வருஷம் வந்து நீங்கள் இதிலேயே தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். அதே போல் இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க் அப்படின்னும் வந்து நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து மொபைலில் தான் பண்ணணும். ஸோ மொபைலில் பண்ணணுன்றப்ப ஃபோட்டோ எடுக்கிறதுலேருந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுலேருந்து மற்ற ஏஎன்சி பிஎன்சி அந்த விவரம் எல்லாம் போடுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஜாபுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகுறோம் அப்படின்னா முதல்ல இருந்த நிலமையே வந்து வேறு. ஒன்லி நோட்டில் மட்டும்தான் ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ வந்து மொபைலில் எல்லா டேட்டாவும் சேவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நோட்லேயும் வந்து ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தயார். அதே போல் எல்லாமே ஓகே என்னால் முடியும் அப்படின்னா தான் வந்து நீங்கள் இதுக்கு முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா வேண்டாம். எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி வேறு ஒரு போஸ்டிங்க்கு நீங்கள் போய்க்கலாம். இதுவே நீங்கள் ஸ்டேட் போர்டு, அதாவது சமச்சீர் வந்த பிறகு அந்த பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, டென்த்தில் வந்து ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் மார்க் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபு வருஷம் வருஷம் இதுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. போஸ்ட் மேனாவோ இல்லை போஸ்ட் மாஸ்டராகவோ வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். த்ரீ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா அதில் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் வரும். ஸோ அதை எழுதி நீங்கள் வந்து மேலே போயிடலாம். ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் இருக்கணும் ஆனால் கண்டிப்பாக ஸ்கோர். நம்மளுக்கு வந்து மற்ற ஏதாவது இ இடபிள்யூஎஸ் கேட்டகரி அந்த மாதிரி இருக்கப்ப மார்க் கம்மியாக இருந்தால் ஓரளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நீங்கள் ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரியான கேட்டகரிஸில் வரீங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் மார்க் இருக்கணும். Four ninety two, four ninety five அந்த மாதிரி இருந்தால் தான் போக முடியும். ஸோ அதுவும் வந்து வேணால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை விட அது வந்து பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கே வந்து டென் தௌசண்ட் தருவாங்க போஸ்ட் மேன்னா. போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் தருவாங்க. அண்ட் சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து இன்க்ரிமெண்ட் எல்லாம் இருக்கும். ஸோ எப்படியும் வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் கிட்ட வந்து நீங்கள் வாங்கிடலாம். அந்த மூணு வருஷத்துக்குள்ளாரே வந்து டுவெண்ட்டி கூட டச் பண்ணிடலாம். ஸோ அது வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்குள்ளே எழு எழுதி டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் வாங்கிடலாம். ஸோ எது பெட்டர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கன்வாடியில் வந்து போகிறவங்க இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நான் சொன்னேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தேவைனாலும் கண்டிப்பாக வந்து கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் சொன்னேன். இது வந்து யாரையும் நான் டீமோட்டிவேட் பண்ணுறதுக்காகவோ இல்லை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவாக பேசுகிறதுக்காகவோ இல்லை. உண்மையான ஒரு ஃபேக்ட்டு என்ன நடந்துச்சோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா எதுவுமே தெரியாமல் இது எல்லாமே எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் வந்து இப்படி போயிருக்க மாட்டேன், தெரிஞ்சிருந்தால் நான் இப்படி போயிருப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ அதனால் ஒரு விஷயம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு ஐடியா நமக்கு இருக்கணும். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஆனால் டேட்டு, அப்ளிகேஷன் டேட் அது எல்லாமே வந்து இன்னும் எதுவும் தரல. இனிமேல் தான் வந்து தருவாங்க. எப்படி அப்ளை பண்ணணுன்றதும் வந்து இன்னும் சொல்லலை. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். Only vacancies and salary details, qualification இதெல்லாம் மட்டும்தான் இப்போதைக்கு ஜிஓவாக ரிலீஸ் ஆகிருக்கு. நோட்டிஃபிகேஷன் இனிமேல் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.